ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமः. குருர் பிரம்மா குரு விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. அனைவருக்கும் வணக்கம். சேவா பாரதி தென் தமிழ்நாடு சார்பாக மார்ச் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணிக்கு அமிர்தா பல்கலைக்கழக வளாகத்திலே கர்மயோகினி சங்கமம் அப்படிங்கிற நிகழ்வு நடக்க இருக்கிறது. ஒரு 50,000 தாய்மார்கள் அங்கே சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் இருக்கிறது. பாரத நாட்டில் பெண்கள் அப்படிங்கிற பார்வையை விட தாய் என்ற பார்வை தான் அதிகம். பெண்களை பெண்களாக பார்ப்பதில்லை. தாய் vivekananda சுவாமி சொல்கின்றார், எங்கள் நாட்டில் மனைவியை தவிர மற்ற அனைவரையும் தாயாக பார்க்கிறோம் அப்படின்னு சொல்றார். மற்ற நாட்டில் நேரே மாறி, அதை நான் இங்க சொல்லணும்னு விரும்பல. அந்த தாய் ஸ்தானத்துல தான் நாம பெண்களை வைத்திருக்கிறோம். நம்முடைய நாட்டையே நம்ம பாரத மாதா அப்படின்னு சொல்றோம். ganga மாதா, யமுனா மாதா, இப்படி எல்லா புண்ணிய நதிகளையும் கூட மாதான்னு சொல்றோம். ஏன்னா தாய் தான் நாட்டை உருவாக்குகின்றார்கள். நமக்கு பாட்டு தெரிஞ்சிருக்கும், முன்னாடி உள்ள பாட்டு, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே அப்படின்னு. தாய்மார்களுக்கான பொறுப்பு நல்ல குழந்தைகளை உருவாக்குவது. நல்ல குழந்தைகளை உருவாக்கினால்தான் அந்த நாடு நல்ல நாடாக இருக்க முடியும். இன்னைக்கு பார்த்தோம்னா நிறைய பிரச்சனை நாம சொல்றோம், நாட்டுல அது அது பிரச்சனை, இங்க இது பிரச்சனை. காரணம் நம்முடைய குழந்தைகள் சரியாக வளர்க்கப்படவில்லை என்பதுதான். அதற்கு நாம ஒரு திருப்பி ஒரு புதிய உத்வேகம் கொடுக்கணும். ஒரு சுவாமி vivekananda உருவானார்னா காரணம் அவருடைய தாய் புவனேஸ்வரி மாதா தான். ஒரு சத்ரபதி சிவாஜி உருவானார்னா அதுக்கு காரணம் அவருடைய தாய் ஜிஜாபாய் தான். அப்படி எல்லா தாய்மார்களும் நல்ல குழந்தைகளை, பண்பானவர்களை, அருமையானவர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்க வேண்டும், அவர்களை ஒரு தூண்டி விட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த கர்மயோகினி சங்கமம் ஏற்பாடாகிறது. இந்த கர்மயோகினி சங்கமத்துல வரக்கூடியவங்க எல்லாமே இந்த உத்வேகத்தோட உள்ள தாய்மார்கள் தான் வருவாங்க. ஆனா இவங்க உத்வேகம் கிடைச்சு இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான தாய்மார்கள் இருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியாத தாய்மார்கள். அவர்களுக்கெல்லாம் போய் இந்த 50,000 பேரும் போய் சொல்லணும், எப்படி நம்முடைய பாரத நாடு எந்த அளவிற்கு பெண்ணை மதிக்கிறது, எந்த அளவிற்கு தாயை மதிக்கிறார்கள் என்று. சாதாரணமா நாம் இங்க சொல்லும் போது சொல்லுவோம், இங்க பெண்கள் பாரதத்துல சனாதன தர்மத்துல எவ்வளவு மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்லி. நாங்க துறவி ஆயாச்சுன்னா, துறவி தீட்சை எடுத்துட்டோம்னா அதுக்கு பிறகு எங்களுக்கு பூர்வாசிரம அப்பா வந்து எங்களை நமஸ்காரம் பண்ணணும். ஆனா எந்த துறவியாக இருந்தாலும் சரி, இவர் பூர்வாசிரம அம்மாவை நமஸ்காரம் பண்ணணும்னு சாஸ்திரத்துல சொல்லி வச்சிருக்கு. அந்த அளவுக்கு தாய்க்கு மிக முக்கிய ஸ்தானம் கொடுத்திருக்கின்றோம். அதே மாதிரி இப்போ இந்த காலத்துல தாய்மார்கள்லாம் நிறைய திறமையானவர்களாக இருக்கிறாங்க. விண்வெளியில போறதுல இருந்து நமக்கு இப்ப தெரியும், கல்பனா சாவ்லா அங்க இருக்காங்க. இதே மாதிரி எல்லா துறையிலும், அது விளையாட்டு துறையாக இருக்கட்டும், விஞ்ஞான துறையாக இருக்கட்டும், இப்ப பாருங்க, நம்முடைய பாரத நாட்டுடைய நிதியமைச்சரே எவ்வளவு சிறப்பாக வேலை செய்யறாங்க. ஸோ தாய்மார்கள்ட்ட நிறைய சக்தி இருக்கிறது. சக்தி வந்து எல்லாத்துலயும் இருக்கு. vivekananda சுவாமி சொல்றாரு, "Each soul is potentially divine." எல்லாத்தையும் ஒரே அளவு சக்தி இருக்கிறது. இந்த சக்தியை நாம வெளிக்கொண்டு வர வேண்டும். அந்த சக்தியை வெளிக்கொண்டு வருவதற்காக இந்த மாதிரி ஒரு கூடுதல் வரும் பொழுது, ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது, அதிக எண்ணிக்கையில் தாய்மார்கள் சந்திக்கும் போது அவர்களுக்குள்ளே ஒரு உத்வேகம் வரும். அதன் மூலமாக அவர்கள் ஒரு புத்துணர்ச்சி பெற்று இன்னும் மிகச் சிறந்த காரியங்களை சிறப்பாக செய்வதற்காக இந்த சங்கமம் ஏற்பாடாயிருக்கிறது. இந்த சங்கமத்தை எல்லாரும் சேர்ந்து மிக சிறப்பாக செய்யணுங்கிறதுக்காக, இதை இந்த ஊடகங்கள்லாம் ஒளிபரப்பணுங்கிறதுக்காக இந்த நிகழ்வை நாம செய்திருக்கிறோம்.